Hello friends, welcome to Laddus samayal. இன்றைக்கி நம்ம லட்டு சமையலில் சப்பாத்தி, ரொட்டி, நான் ரைஸோடு சாப்பிட்றதுக்கான ஒரு சிக்கன் கிரேவி தான் பார்க்க போகிறோம். புதினா சிக்கன் கிரேவி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாய் வச்சு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடானா அதில் 1 டீஸ்பூன் சோம்பு தாளிப்புக்காக போட்டுக்கலாம். பொரிஞ்சோன்னு 2 பெரிய வெங்காயம் ஸ்லைஸாக கட் பண்ணது, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து வதக்கிக்கலாம். தக்காளியெல்லாம் இதுக்கு ஆட் பண்ண போகிறதில்ல. வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக கல் உப்பு போட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நான் சிக்கன் ஆல்ரெடி உப்பு மஞ்சத்தூள் போட்டு கழுவி ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன் நான். இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் சிக்கன் அதில் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்துட்டு சிக்கன் வேகிறதுக்குள்ளே நம்ம ஒரு மசாலா அரைக்க போகிறோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். முதல்ல மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ மசாலா அரைக்கிறது தேவையான பொருள் என்னென்னு சொல்கிறேன். 1.5 கைப்பிடி புதினா, 1 கைப்பிடி மல்லி, ஒரு 12 பல் அளவுக்கு பூண்டு, 2 துண்டு இஞ்சி, ஒரு 10 சின்ன வெங்காயம், 3 பச்சை மிளகாய். இதுதான் நம்ம அரைக்க போகிறோம். இதோட ஒரு 2 துண்டு பட்டை, 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் மல்லி, 1 டீஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்டார்ப்பு, 5 கிராம்பு, 3 ஏலக்காய், ஊற வச்ச 10 முந்திரி பருப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இப்போ பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ சிக்கன் இருக்க தண்ணி வந்துச்சு. கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து அந்த மசாலாவையும் நம்ம இப்போ சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதோட ஒரு 100 ml அளவுக்கு ஃப்ரெஷ் தயிர் ஊற்றிக்கலாம். தயிரும் இந்த மசாலா வந்து கிரேவிக்கு திக்னஸ் கொடுக்கும். நல்லா கலந்துக்கலாம். எந்த மசாலா பொடியும் நம்ம ஆட் பண்ண போகிறதில்ல, மஞ்சத்தூள் தவிர. நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போ ஒரு அரை எலுமிச்சம்பழ சாறு பிழிஞ்சிக்கலாம். இது லாஸ்ட்டில் கூட பிழிஞ்சிக்கலாம், இப்போயும் பிழிஞ்சிக்கலாம். இப்போ கலந்துட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் நம்ம இந்த சிக்கனை வேக வச்சுக்கலாம்.
இடையில ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விடுங்க, 2 தடவை. இப்போ திறந்து பார்க்கலாம். சிக்கன் இருக்க சைடில் எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். சிக்கன் நல்லா வெந்து வந்துருச்சு. கிரேவி அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ லாஸ்ட்டாக அதில் நம்ம 2 பொருள் சேர்க்க போகிறோம். 1 டீஸ்பூன் அளவுக்கு கசூரி மேத்தியை க்ரஷ் பண்ணி போட்டுக்கோங்க, உலர்ந்த வெந்தயக்கீரை. அதோட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ் க்ரீம். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்கிட்டோம்னா நம்முடைய சூப்பரான புதினா சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடும். சப்பாத்தி, ரொட்டி, நான், ரைஸோடு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். வித்தியாசமான டேஸ்ட்லேயும் இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கிரேவியை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.